அதாவது ஆமா, ஜி.எஸ். ஜெயராமன் பாடிய பாடல். அதாவது நடிகர்வேல் என்ற ஒரு பட்டத்தை வாங்கி கொடுத்த ஒரு பாடல். ஆமா, எம்.ஆர். ராதா அவர்களுக்கு.
அடே ரமா, டேய் ரமா,
துரை சொல்லுங்க துரை.
சிகரெட் அடிச்சு 2 நாள் ஆகுதுடா, ஒரு சிகரெட் தான் வாங்கி கூட.
ஆ ஆ ராவுத்தரே கொக்கா பறக்கும் போது குதிரை கோதுமை ரொட்டி கேட்குதான்.
அம்மா முந்தா நாள் அடிச்சுட்டு அரைக்கட்டபடி ஜன்னல்ல வச்சிருந்தல்ல, அதை எடுத்துட்டு வாடா.
ஆ அதை இப்போ தான் இந்த பங்களா கூட்டுறவன் எடுத்து அதையும் அடிச்சிட்டேன்.
அதை அடிச்சானா? அட படுவாவிகளா, முட்டுப்படியை கூட நாட்டில் விட மாட்டேங்கிறான்டா. நன்றி கெட்ட உலகமடா ராமா.
ஆமாம் ஆமாம்
ஆமா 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 போட்டு நாட்டை குட்டச்சோறு போட்டான்டா. நல்லதுக்காமா கெட்டதுக்காமா என்னடா உலகம், என்னமோ தெரியலடா. உடம்பெல்லாம் ஒரு வாரம் அப்படி நம்ம நம்ம சொல்லி அழிஞ்சு சொல்லு.
துரை பக்கத்தில் வர தள்ளி நில்லு.
என்னடா மரியாதை வருது.
ஆமாம், அப்போ காசு காரு பணம் சொத்து சுகமெல்லாம் இருந்துச்சு.
துறை துறைன்னு அலைஞ்ச.
அப்போ காசு பணம் காரு பங்களா சொத்து சுகம் இருந்துச்சு. இப்போ உடம்புல வியாதியை பொம்பளை வியாதியை தவிர வேற என்ன இருக்கு?
உண்மை உண்மை. 10 வரல மோதிரம், காரு பங்களா சீனோட பந்த வாழ்க்கை வாழ்ந்தேன். துரையன்னு வந்தா நோட் நோட்டா உருவி விட்டேன். ஆனா இன்னைக்கு காரு இல்ல, பங்களா இல்ல, சொத்து இல்ல, சுகம் இல்ல. என் கூட இருந்த மரியாதைக்குள்ள போயாங்கிறான் பத்தியா? பழசை இன்னைக்கு மறக்காதடா. ஆமா, அம்மா இங்க இருக்காங்க.
அம்மா ஷூட்டிங் போயிருக்காங்க.
என்ன படம்?
கணவனே கண்கண்ட தெய்வம்.
ஆஹா, என்ன மரியாதை! கணவனே கண்கண்ட தெய்வம். ஹரி தேவடியால் பெற்ற திருமகனை கஞ்சிக்கு கிடந்து கதற சினிமாக்கார பசோட தந்த சூட்டி போயிருக்கா. சூட்டி கணவன் நான் புழு புழுவாக துடித்துக் கொண்டிருக்கிறேன். கொழுத்து திருகின்றால் நன்றி கெட்டவள். அம்மா அம்மா ஒரு மாதிரி காரசத்துக்கு பாருங்களேன்.
அந்த கேட்டை திறந்து விடு. இவனே
அடியே காந்தா, நான் உனக்கு என்ன செய்தேன்? என் சொத்து சுகம் அந்தஸ்து அத்தனை இழந்து விட்டேன். அடி நன்றி கெட்டவளே, அள்ளி அள்ளி கொடுத்தேனே, ஒரு 1000 ரூபாய் செலவு வியாதியை பார்க்க முடியல. அடியே காந்தா, என் முகத்தை பார், என் கையை பார், என் உடலை பார். கட்டிய மனைவி சந்திராவை விட்டு உன்னையே தட்டு வேண்டும் வந்தேனே. காரணம் நீதான் உலகம், நீதான் வாழ்க்கை, நீதான் எனக்கு எல்லாம் நினைத்து வந்த என்னை பார்த்து வீட்டை விட்டு போடா நாயை என்று கேட்டு விட்டாய். போதும்படி உன்னுடன் வாழ்ந்த வாழ்க்கை, உன்னுடன் கழித்த செல்லா வழிகள், உன்னுடன் தெரிந்த உல்லாச உலகம் அத்தனையும் போதும் போ.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேனு.
அம்மா, ஐயோ அம்மா, உண்மை. 10 மாதம் மார்பிளையும் தோள்களையும் பாலூட்டி சீராட்டி வளர்த்த என் பாசமிகு தாயை காலால் எட்டி உதைத்தேனடி என்று கேட்டவன. அன்பர்களே, என் நிலைமை யாருக்கு வரக்கூடாது. காரணம், பெத்த தாய்க்கு சோறு போடல, பெத்த தாயை கவனிக்கவில்லை. என் அருமை அம்மா, அவளோட பாசம் எனக்கு புரியவில்லை. காரணம், ரத்த திமிர். ஆமா, எனக்கு என் மகன் கல்யாணம் செய்கிற பிள்ளை என்று கல்யாணம் செய்து வைத்தார். என் மனைவி, அருமை மனைவி, என் அருமை மனைவி சந்திரா, அவளையும் எனக்கு புரிக்கவில்லை. அப்பொழுது எனக்கு இவள்தான் எனக்கு உயிராயிருந்தான். பார்த்தீர்களா என் நிலைமையை? சந்திரா, என்னை மன்னித்து விடம்மா. அம்மா.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே.
வாழ்க்கையில் வாழ்க்கை
அற்ற உன் இடத்தில் அமைதியோ மகிழ்ந்து, அற்ற உன் இடத்தில் அமைதியோ மகிழ்ந்து அறிந்திட முடியாது.
நாட்டத்தை இழந்தேன், அமைதியை துறந்தேன், வாழ்க்கையில் அத்தனை மறந்து விட்டேன்.
அமைதி அழிந்ததே. புயலோ எழுந்தது. என் ஆணவம் என்றோ ஒழிந்ததே. அமைதியில் புயலும் ஆணவம் என்றோடு ஒழிந்ததே. அமைதியில் புயலும் ஆணவம் என்றோடு ஒழிந்தது.
என் ஆணவம் என் அந்தஸ்து, என் அகம்பாவம் அத்தனையும் மற்ற போய்விட்டது.
நல்ல குணத்தை இழப்பவன் நெஞ்சிலே சுகம் அடைவதேடு. நல்ல குணத்தை இழப்பவன் நெஞ்சிலே சுகம் அடைவதேடு.
வாஸ்தவம். கட்டிய மனைவியை விட்டு கண்டவளோடு சற்றே பெற்ற தாயை காலால் உதைத்து வாழ்க்கையில் அத்தனையும் எடுத்து விட்டேன்.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி, குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே.